ஹரே கிருஷ்ணா. வாழ்க்கையில் நிம்மதியே இல்லையா, எதையோ நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்கீங்களா அப்படின்னு யார் யாரெல்லாம் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் 100ல் 99 பேர் இல்லைங்க, 100 பேருமே இதை தான் சொல்லுவோம். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம மனசு வந்து அமைதி இல்லாமல் எதையோ ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்குது. அப்படி தேடுறதுனால நமக்கு நிம்மதி தான் போகுது. இது தெரியாமல் நம்ம வாழ்க்கையை நம்மளே தொலைச்சிட்ருக்கோம். அதுக்கான ஒரு சின்ன கதை தான், பார்க்கலாமா? மகிழம் என்னும் நாட்டை ஆட்சி செய்தான் ஒரு மன்னன். அவன் ஒரு நாள் காட்டில் குடில் அமைத்து வாழ்ந்து கொண்டிருந்த துறவியை சந்தித்தான். அவரிடம், சுவாமி, நான் மிக பெரும் சாம்ராஜ்யத்திற்கு அரசனாக இருக்கிறேன். எனக்கு இல்லை என்று சொல்ல எதுவுமே இல்லை. ஆனாலும் கூட என் மனதில் ஏதோ ஒரு குறை இருப்பது போலவே தோன்றுகிறது. அதன் காரணமாக என்னால் மன நிம்மதியோடு இருக்கவே முடியவில்லை. மனம் முழுவதும் குழப்பம் வந்து சூழ்ந்து என்னை வாட்டி வதைக்கிறது. வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்புமே எஞ்சி நிற்கிறது என்று முறையிட்டான் மன்னன். இதற்கான விடையை நீ அனுபவத்தின் மூலமாகத்தான் உணர்ந்து கொள்ள முடியும். நான் சொல்லும் அறிவுரை ஏதும் உனக்கான தெளிவை தராது. எனவே நீ 99 ஆட்டத்தை யாரிடமாவது பரிசோதனை செய்து பார் என்று கூறினான் துறவி. 99 ஆட்டம் என்றால் என்ன என்று தெரியாததால் மேலும் குழப்பமடைந்த மன்னன் அதற்கான விளக்கத்தை கேட்டான். துறவி மன்னனுக்கு தெளிவுபடுத்த தொடங்கினார். யாருடைய வீட்டின் வாசலிலாவது 99 பொற்காசுகளை ஒரு பையில் போட்டு வைத்துவிடு. ஆனால் அதன் மீது உங்களுக்கான பரிசு இந்த 100 பொற்காசுகள் என்று எழுதி வைத்துவிடு. அதன் பின் நடப்பதை நீ வேடிக்கை மட்டும் பார்த்தால் போதும். உன் மனக்குழப்பத்திற்கான வாழ்க்கையில் உள்ள சலிப்பு மற்றும் வெறுப்புக்கான காரணம் புரிந்துவிடும் என்றார். இதையடுத்து துறவியிடம் ஆசி பெற்ற மன்னன் அரண்மனையில் திரும்பினான். பின்னர் யாருடைய வீட்டின் முன்பாக நம் இந்த பொற்காசுகளை வைப்பது என்று யோசித்தான். அப்போது அவனுக்கு தன்னுடைய அரண்மனை வாசல் காப்பாளன் நினைவுக்கு வந்தான். அவனது குடும்பம் பெரியது, ஆனால் கொஞ்சம் வறுமையில் தான் இருக்கிறான். அவனுக்கு அந்த பொற்காசுகள் பயன்படட்டுமே என்பதற்காக அவனுடைய வீட்டின் முன் பொற்காசுகளை வைத்து முடிவெடுத்தான். துறவி சொன்னது போல ஒரு பையில் மேல் இந்த 100 பொற்காசுகள் உங்களுக்கான பரிசு என்று எழுதி அதற்குள் 99 பொற்காசுகள் மட்டும் போட்டுவிட்டு குறிப்பிட்ட அந்த சேவகனின் வீட்டு முன்பாக வைத்து விட்டான். பின் மறைந்திருந்து அங்கு நடப்பதை கவனிக்க தொடங்கினான். அது இரவு நேரம். பணி முடிந்து வீட்டிற்கு வந்த சேவகன் அந்த வீதியில் மற்ற வீடுகள் அனைத்தும் உறக்கம் கொள்ள தொடங்கியிருந்தன. வீட்டிற்கு வந்த சேவகனின் கண்களில் வாசலில் இருந்த பை தென்பட்டது. மேலே இருந்த வாசகத்தை படித்தவன் முகம் மலர்ச்சியானது. பணப்பரியை பிரித்து எண்ணி பார்த்தான். ஒரு பொற்காசுகள் குறைவாக இருந்தது. கட்டாயம் அந்த பொற்காசும் வழியில்தான் எங்கேயாவது விழுந்திருக்க வேண்டும் என்று அந்த சேவகன் நினைத்தான். உடனடியாக தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளை அழைத்து விவரத்தை சொல்லி வழிநெடுக்கிலும் அந்த ஒரு பொற்காசை தேடி அலைந்தான். குடும்பத்தினரும் அனைவரும் தேடி தேடி இரவு முழுவதும் அலைந்ததுதான் மிச்சம். பொழுது விடிந்து விட்டது. ஆனால் அவர்களிடம் தேடல் முடியவில்லை.
பொற்காசுகள் இருந்த பையை பார்த்தபோது சேவகனின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி மறைந்தது. அது இப்போது கோபமாக மாறியிருந்தது. மனம் முழுவதும் விரக்தி அடைந்தவனாக காணப்பட்டான். நடந்ததை எல்லாம் ஒரு ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்த மன்னனுக்கு 99 ஆட்டம் என்றால் என்னவென்று இப்போது புரிந்துவிட்டது. இந்த உலகத்தையே நம் கைப்பிடிக்குள் கண்ணசைவுக்குள் வைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் இறைவன் மனிதராகிய நமக்கு 99 வகையான சௌபாக்கியங்களையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறான். ஆனால் நாம் அதையெல்லாம் மறந்துவிட்டு நமக்கு கிடைக்காத ஏதோ ஒரு பாக்கியத்தை எண்ணி அதை நினைத்து வாடி நம்முடைய நிம்மதியை இழந்து மன வருத்தத்தோடு வாழ்ந்து வருகிறோம். அந்த ஒரு பாக்கியத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஏங்கி தவிக்கிறோம். இந்த உண்மையை புரிந்த மறுநொடியே மன்னன் மனதில் இருந்த குழப்பம் நீங்கியது. வாழ்க்கையில் இருந்த சலிப்பும் வெறுப்பும் அகன்றது. அவன் தன்னிடம் உள்ள சௌபாக்கியங்களை மட்டுமே நினைத்து பூர்த்தி போனான். ஹரே கிருஷ்ணா. இவ்வளோ தாங்க வாழ்க்கை. இல்லாததை எண்ணி நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம். இன்றைக்கி 99 பொற்காசுகள் இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மக்கிட்ட 50 இருக்கலாம், 40 இருக்கலாம், 30 இருக்கலாம், ஏதோ ஒன்று, பாதிக்கு பாதியோ என்னவோ, ஆனால் இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷப்படுறது தான் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே நமக்கு நிம்மதியை தரும். அதை விட்டுட்டு இல்லாத ஒரு விஷயத்தை தேடி தேடி போகாதீங்க. இது பணம் காசுக்கு மட்டும் நான் சொல்லலைங்க, எல்லா விஷயத்தையும் தான். நம்ம மேலே ஒருத்தர் அன்பு காட்டணும்னு நம்ம நினைக்கிறது, இல்லை மற்றவங்க நமக்கு உதவி செய்யலைன்னு நினைக்கிறது, நம்ம லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயங்கள்லையுமே நமக்கு இது நடக்கலை, இது கிடைக்கல அப்படின்ற தாட்டை விட்டுட்டு நம்ம எப்போவுமே கடவுள் சிந்தனையோடவே இருந்தோன்னா, இருக்கிறத நினச்சி சந்தோஷமாக வாழ்ந்தோன்னா இந்த வாழ்க்கையே நமக்கு சொர்க்கம் தாங்க.